சில பேர் வந்து இருக்கிற வீட்டிலேயே ஒரு பாம்பு மென இருக்கும்னுவாங்க. அந்த இடத்துல பாம்பு இருந்துகிட்டே இருக்கும், தோல் உரிச்சு போடும். அந்த இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போனா அங்க ஏதாவது ஒரு nagathamman கோயில் இருக்கும். எங்க போனாலுமே வந்து ஒரு சிவன் கோயிலோ இல்ல இந்த மாதிரி நாகம் சார்ந்த விஷயம் வந்துகிட்டே இருக்குன்னா அது என்ன ஞாபகப்படுத்துது?
அவங்களோட முன் ஜென்மத்தை ஞாபகப்படுத்துதுன்னு அர்த்தம்.
ஓ.
முன் ஜென்மத்தில் அந்த சர்பத்தை வளர்த்துருப்பாங்க, அதுக்கு வேண்டியதை கொடுத்துருப்பாங்க. இந்த ஜென்மத்தில் மனித ரூபம் எடுத்திருப்பாங்க. ஒரு சில இடத்துல வந்து பரம்பரையாகவே ஒரு சர்பத்தை பாதுகாத்துட்டு இருப்பாங்க.
ம்ஹும்.
நிறைய இடத்துல இருக்கு. பழங்குடியினர் அப்படின்னு சொல்ற இடத்துக்கு போனீங்கன்னா மனுஷனும் பாம்பும் ஒன்றா வாழ்வாங்க நிஜமாலே.
ஓ. ம்.
அதே போல ஒரு பகுதி வீட்டில் ஒரு பகுதியை மஞ்சள் தடவி ஒரு மனை வச்சிருவாங்க. அங்கே சர்பம் வந்துட்டு போகும். அது அவங்களோட குலதெய்வம், அவங்களோட பாஸ்ட்டு, அதுக்கு முன்னாடி நடந்த விஷயங்களை வந்து அது பாதுகாத்துக்கிட்டே இருக்கும்.
ம்ஹும். ஓ, அதுதான் அந்த உடம்புல ஏதோ மார்க்கெல்லாம் வருது.
அது ஆமாம், ஒரு பெண்ணு பிறக்கிறா அப்படின்ற போது பார்த்தீங்கன்னாக்கா ஹையஸ்ட் இதுவாக வந்து இந்த பச்சை நரம்புகள் உடம்புல அதிகமாக இருக்கும். அதை வந்து சயின்ஸாக பார்க்கும்போது ரொம்ப இம்யூனிட்டி பவர் குறைவா சுட்டி காட்டும். அதே போல் அந்த நர்வ்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே உடம்பவே தளர வச்சிடும். இதே வந்து நீங்கள் ஜோதிடமாவோ இல்லை ஆன்மீகமாவோ எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பெண் வந்து நாக இனத்துலேருந்து பிறந்த பெண்ணாக இருப்பாங்க.